சிவ சிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம்.
கேக்குதுங்களா?
இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நித்யகல்யாணி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருகின்ற வரவேற்கிறேன். மேடம், நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம்.
Okay sir. அனைவருக்கும் வணக்கம். நம் உடலுக்கு நாமே மருத்துவர். நம் மனம் கெட்டால் உடல் கெடும். நம் உடல் ஊனத்தை விட நம்மன ஊனமே பெரிய நோயாகும். மருத்துவ மாமேதை எட்வர்ட் பேட்ச் அவர்கள் பல ஆராய்ச்சிகளின் மூலம் மலர் மருந்துகளை கண்டுபிடித்து நம் மனமே பல நோய்களை நமக்கு தருவதாகவும் எடுத்துரைத்தார். மனிதனின் பல நோய்களுக்கு காரணமாக இருப்பது அவனது மன எழுச்சியே என்றார். நம் அரக்க குணங்களான கோபம், பொறாமை, சுயநலம், காமம், வெறுப்பு, பேராசை, நியாயமின்மை, பயம், அகங்காரம், விட்டு கொடுக்க தெரியாத மனநிலை, ஊசலாடும் மனநிலை, அதிர்ச்சி, பகை உணர்ச்சி, இது போன்ற மிருக குணங்களே பலவித நோய்களாக வெளிப்படுகின்றன. இது போன்ற நம் மனநோய்களை மலர்களிலிருந்து எடுக்கப்பட்ட மலர் மருந்துகள் மூலம் எளிய முறையில் குணப்படுத்தலாம் என்றார். நாம இவ்வளவு நாள் வந்து ஒரு ஃபோர்டீன் செக்ஷன் போயிருக்கு மலர் மருத்துவத்தை பத்தி. இது வந்து லாஸ்ட் செக்ஷன். நீங்க உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் வேணுமோ இந்த செக்ஷன்ல வந்து என்னென்ன எதை பத்தி அதை வந்து நீங்க பேசலாம். ஹலோ,
கொஸ்டின் கேட்டிருக்கேன்ல, அந்த கொஸ்டின் முதல்ல ஆன்சர் பண்ணிருங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளா கேட்டுக்கலாம்.
ம் என்ன கொஸ்டின்?
ம- அதான் நான் சொல்லி மேடம், நான் அந்த ஒரு நா- ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் சொல்லியிருந்தேன்ல.
ஆமாங்க சார், மாணவர்கள் எந்த பாடத்தை படிப்பதுன்னு சொல்லட்டுங்களா?
ஆமா மேடம்.
மாணவர்கள் வந்து ஆஹ் ரொம்ப படிக்காத மாணவர்கள், ரொம்ப சோம்பலான மனநிலை, இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கலாம்னாக்கா, நம்ம ஸ்கிளாந்திரஸ்ன்ற மருந்தை வந்து நம்ம மலர் மருந்தை நம்ம வந்து காலையில ஒரு அஞ்சு சொட்டம், ஒரு அரை அரை டம்ளர் தண்ணியில ஒரு அஞ்சு சொட்டம், ஆஹ் ஒரு ஈவினிங்ல வந்து இல்லை ஈவினிங் இல்லை நைட்டு இல்லை ஒரு அஞ்சு சொட்டம் நம்ம கலந்து கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க வந்து நல்லா படி படிக்கிற ஒரு மனநிலை வரும். அதே மாதிரி ஒரே ஒரு இதுதானா அப்படின்னு கேட்டாக்கா அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த கால சிந்தனையின் பாதிப்பு இருக்கும், மன பாதிப்பு இருக்கும். சில பேருக்கு அதிர்ச்சி இருக்கும், இனி வாழ ஒன்றுமே இல்லை என்ற எண்ணமும் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து காம்பினேஷன் என்னன்னு பாத்தீங்களா, honeysuckle, E L M elm, clematis, star of Bethlehem and sweet chestnut. இந்த ஆஹ் அஞ்சு மருந்து கலவையும் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னாக்கா குளோபஸ்ன்ற சின்ன சின்ன உருண்டைகள் வடிவத்துல வரும். அதுல நம்ம எல்லாமே ஒரு மூணு மூணு சொட்டு கலந்து நல்லா ஷேக் பண்ணி காலையில ஒரு அஞ்சு உருண்டையும் ஈவினிங் ஒரு அஞ்சு உருண்டையும் நம்ம வந்து எடுத்துக்கும் போது இந்த மாதிரி ஒரு மனநிலை மாறி குழந்தைங்க வந்து அந்த அதிர்ச்சியிலிருந்தும் வெளியே வந்து நல்ல ஒரு மன பாதிப்பு இல்லாம படிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்து நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. இதே போல வந்து இன்னொரு காரணம் கண்டறிப்ப ஆஹ் காரணமே இல்லாத ஒரு பயம், என்ன எதை பத்தியுமே ஒரு பயம் இல்லாம நம்பிக்கை குறைதல், வழிகாட்டுதல் இல்லாமை, வழிகாட்டுதல் யாருமே ஒருத்தர் கைட்லைன்ஸ் இல்லாம இருக்கிற குழந்தைங்க, அப்புறம் வாழ வாழ தெரியாத மனநிலை, இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஆஸ்பன், செரோட்டா, மஸ்டர்ட், மிமுலஸ் இந்த மாதிரி நாலு இதையும் நம்ம குளோபஸ்ல கலந்து மார்னிங் ஒரு நாலு மருந்தும் நாலு உருண்டைகளும் சும்மா வாயில வச்சாலே அது கரைஞ்சிரும். அதே மாதிரி இரவு வந்து நாலு மருந்து கொடுக்கும் போது இந்த காரணம் தெரியப்படாத பயம் வரும் பார்த்தீங்களா, காரணமே இல்லாத ஒரு பயம் வரும். ஓ இது வந்துடுச்சோ அது வந்துடுச்சோ அந்த மாதிரின்ற பயமெல்லாம் போயிடும் உங்களுக்கு. ஒரு நம்பிக்கை மனசுல வரும். ஆஹ் நம்மளுக்கு வாழவே அருகதை இல்லை அப்படின்ற மனநிலை மாறி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆஹ் ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி நல்லா ஒரு படிக்க ஆரம்பிப்பாங்க. சில குழந்தைங்கள் என்ன பண்ணுவாங்க, போட்டி இருக்கும், நிறைய பொறாமை இருக்கும், சண்டை போடும் மனநிலை இருக்கும் சில குழந்தைங்களுக்கு. அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா நம்ம அதுலயே சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த விஷயத்துலயே படிக்க மாட்டாங்க நிறைய பேர், அந்த ஒரு ஆட்டிடியூட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ஆலிவும் பிளஸ் வால்நட்டும் நம்ம வந்து ஒரு அஞ்சஞ்சு சொட்டு குளோபஸ்ல வந்து நம்ம ஆஹ் ஒரு அஞ்சஞ்சு சொட்டு போட்டு நல்லா ஷேக் பண்ணி ஒரு அஞ்சஞ்சு உருண்டைக்கு போட்டு நம்ம அதை குழந்தைங்களுக்கு வாயில வந்து கொடுக்கும் போது அந்த மனநிலை மாறி குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக சேட்டம் செய்ய குழந்தைகள் ரொம்ப பயங்கரமா சேட்டை பண்ணுங்க குழந்தைங்க, அஹ் சமாளிக்கவே முடியாது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வெர்வைனும் வில்லோவும் கொடுக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து ஆட்டிசம் குழந்தைங்க, நிறைய ம மன வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க சில குழந்தைங்க இருக்கும். அப்ப அந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அடம் பிடிப்பாங்க, ஆஹ் எதுவுமே அவங்களுக்கு வந்து கடிக்கிறது, உடைக்கிறது, தூக்கி போடுறது, இந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நம்ம செரிப்ளம்ன்ற ஒரு மருந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த செரிப்ளம்ன்ற ஒரு ஒத்த மருந்தே வந்து இவங்களுக்கு நல்லா வந்து ஆஹ் அந்த குணத்தை மாத்தி அந்த குழந்தைங்களை வந்து ஒரு மாதிரி காமான மனநிலைக்கு போகும். அதே போல உணவை சாப்பிட மறுக்கும் குழந்தைகள், நிறைய குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. என் குழந்தை சாப்பிட மாட்டேங்குது சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரொம்ப சாப்பிடாத அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நம்ம rock water, willow, crab apple இந்த மூணு மருந்தையும் நம்ம என்ன பண்ணலாம், எல்லாமே ஒரு டூ டூ ட்ராப்ஸ் போட்டுட்டு குளோபஸ்ல நம்ம கலந்து நல்லா அந்த குளோபஸை நல்லா ஷேக் பண்ணிட்டு, அந்த ஒரு குட்டி பாட்டில் இருக்கும், அந்த கண்டெய்னர்ல போட்டுட்டு நம்ம கலந்து நம்ம நல்லா ஷேக் பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஆஹ் மா மார்னிங் ரெண்டும் நைட்டு இரவு கொடுக்கும் போது அந்த குழந்தைங்க நல்ல பசி எடுத்து அதுக்கு மனநிலை மாறி நல்லா சாப்பிட ஆரம்பிக்கும். இது போல சில குழந்தைங்களுக்கு தன்னுடைய திறமையே தெரியாது, அவங்களுடைய திறமையே என்னன்னு தெரியாது. ஆஹ் தோல்வி, பயம், நம்பிக்கையின்மை, தனித்து செயல்பட முடியாத மனம், இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு ஆஹ் ஒரு எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. ஆனா என்னுடைய திறமைய வந்து எனக்கே தெரியாது. அதை வந்து அவங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த சில மருந்துகள் மூலயமா, இந்த மலர் மருந்துகள் ஹார்ன்பீம், கார்ஸ், செரோட்டோ, இந்த மூணு ம மலர் மருந்துகளையும் அவங்க எடுக்கும் போது இதே மாதிரி மூணு மருந்தையும் குளோபஸ்ல ரெண்டு ரெண்டு சொட்டு போட்டு நல்லா ஷேக் பண்ணி அவங்களுக்கு காலை ஆஹ் இரவு அந்த மாதிரி கொடுக்கும் போது அந்த மனநிலை மாறும் அவங்களுக்கு. அந்த சோகத்துல இருந்தும் தோல்வியிலிருந்தும் பயத்திலிருந்தும் நம்பிக்கையின்மை இல்லாம நம்பிக்கையின்மை இல்லாத ஒரு எதுவுமே ஒரு தனித்து செயல்பட, நீங்க கூட வரீங்களா, நீங்க செய்றீங்களா, நீங்க இருக்கிறீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு ஒருத்தரையும் டிபெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது அதுங்க வந்து நல்லா வந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. வீக்கான குழந்தைங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம்? Energy tonic. நிறைய குழந்தைங்க வந்து வீக்கா இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க எக்ஸாம் போகும்போது நம்ம வந்து ஆஹ் இது வந்து நான் பொதுவா சொல்றது, எக்ஸாம் போகும்போது குழந்தைங்க நிறைய பேர் மறந்துடுவாங்க, சில பேர் வீக்கா இருப்பாங்க, ஆஹ் எல்லாமே மறந்து போயிடும், படிச்சதெல்லாம் மறந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஹார்ன்பீம் அப்படின்ற ஒரு மலர் மருந்து கொடுக்கும் போது ஆஹ் அவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அசுர பலம் வரும். அந்த ஒத்த மருந்தே அசுர பலம் வந்து அவங்க நல்லா படிச்சுட்டு போனதெல்லாம் நல்லா வந்து எழுதுறதுக்கு ஒரு நல்ல எனர்ஜி டானிக் மாதிரி கிடைக்கும். அது இந்த மாதிரி ஒரு நாளைக்கு வந்து ஆஹ் நாலுல இருந்து அஞ்சு முறை கொடுக்கலாம் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து நான் என்ன சொல்ல போறேன்னா, கணவன் இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, அவங்க வந்து நல்ல ஒற்றுமையுடன் வாழறதுக்கு நம்ம வந்து ஆஹ் ஒரு கருத்து வேறுபாடு, ஏதோ ஒரு சின்ன விட்டு கொடுதல், புரிதல், இந்த மாதிரி இருக்கிறதுக்கு அவங்க வந்து ஆஹ் கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி, ஆஹ் சில சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து கருத்து வேறுபாடுனாலதான் நிறைய பிரச்சனை இப்ப வந்துட்டு இருக்கு. அவங்க வந்து நல்ல ஒற்றுமையா சந்தோஷமா அவங்க நல்லா வாழறதுக்கு ஆலிவ், மஸ்டர்ட், வில்லோ இந்த மூணு மருந்தும் அவங்க குளோபஸ்ல கலந்து குடிச்சாலும் சே எடுத்துக்கிட்டாலும் சரி, உருண்டைகள் மூலயமா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு தண்ணியில ஒரு அரை டம்ளர் தண்ணியில வந்து இது மூணுத்தையும் கலந்து குடிக்கும் போது அவங்க வந்து ரொம்ப கணவன் மனைவி மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். அதே போல அடங்கா பிடாரி மனைவி ரொம்ப வந்து சொல்ற பேச்சே கேட்க மாட்டாங்க. சண்டையிடும் கணவன், பேச்சை கேட்காத குழந்தைகள், இவர்கள் நம்ம வழிக்கு கொண்டு வந்து நல்வழிப்படுத்த ஆலிவ், வில்லோ, வைன், மஸ்டர்ட் இந்த நாலு மருந்தையும் நம்ம வந்து குளோபஸ்ல கலந்து கொடுக்கும் போது இந்த அடங்கா பிடரி மனைவி அவ வந்து தன்னுடைய இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு நல்ல ஒரு இதுவா சந்தோஷமா அவங்க அவங்க சொல் பேச்சை கேட்டுட்டு அவங்களுடைய ஆணவத்தெல்லாம் விட்டுட்டு அவங்க நம்ம பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி, நம்ம செய்யறதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களுடைய இது குணத்தை மாத்திப்பாங்க. ஏன்னா இது எல்லாமே மைண்டு தான் இது. அதே மாதிரி சண்டையிடும் கணவனும் ஆஹ் நம்ம பண்றது தப்பு, இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ட்டு மனைவிடம் வந்து ஒரு நல்ல புரிதலோட இருப்பாரு. அது போல குழந்தைங்களும் வந்து ஆஹ் வந்து சின்ன குழந்தைங்களும் வந்து அவங்களுடைய குணத்தை மாத்திட்டு வேற இதுல கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்க நம்ம கிட்ட நல்ல பேச்சு கேட்டு ஒரு நல்ல ஒரு இதுவோட இருப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்கிற இந்த காம்பினேஷன் படி கொடுத்துருக்கிற மருந்துகள் வந்து படிப்புக்கும் சரி, கணவன் மனைவிக்கும் சரி, இந்த எண்ட் ஆஃப் இந்த இந்த மருத்துவம் வந்து எண்ட் ஆஃப் the இதுக்கு வந்திருக்கு. இது வந்து எல்லாருமே வந்து உம் நிறைய பயன்படுத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு இதுவா இருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த எபிசோட நீங்க பாத்தீங்கன்னாவே அடுத்தடுத்து நீங்க கண்டினியூஸா நம்ம வந்து அதை திருப்பி திருப்பி கேட்கும் போது என்னென்ன குணத்துக்கு என்னென்ன நான் சொல்லியிருக்கிறபடி நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா இதுல இருந்து நம்ம கொஞ்சம் வெளியே வந்துடலாம். ஹலோ ஹலோ சார்.
இருக்கேன் மேடம், இருக்கேன் இருக்கேன். என்ன கேள்வி இருந்தா கேள்வி கேட்கலாம். கேள்வி இருக்கா? சீதாராமன் சார் ஃபிளவர் ரெமடி ரிலேட்டடா கேள்வி இருந்தா கேட்கலாம். ரகுராம் நீங்க கேள்வி இருந்தா கேள்வி கேட்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மேடம் வணக்கம் மேடம். இந்த இது வந்து கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதிமூணு நிமிஷமா சொல்லியிருக்கீங்க.
வணக்கம். ஆமாங்க சார்.
இதுல பாத்தீங்கன்னா மேடம், எந்த புத்தகம் நீங்க இதுக்கு ரெஃபர் பண்றீங்க அதை சொல்லுங்க மேடம்.
புத்தகங்களா?
அப்புறம் மேடம் சொல்லுங்க.
புத்தகங்களா?
ஆமா மேடம்.
நீங்க என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஹோமியோபதி படிச்சுக்கிட்டு இருக்கேன், மலர் மருத்துவம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் மேடம்.
ஓகே சார், இதெல்லாம் வந்து ஆக்சுவலா வந்து நம்ம பண்ற எல்லாமே அனுபவத்துல இருந்து தான் சார் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம
சரிங்க மேடம்.
நம்ம ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா நம்ம மலர் மருத்துவம் வந்து நல்லா ரீசர்ச் பண்ணிட்டு நிறைய வந்து ஒவ்வொருத்தருடைய குணத்தை பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து, ஏன்னா ஒவ்வொருடைய மனநிலையும் பேட்ச் என்ன சொல்லியிருக்காரு, எட்டு எட்டா பிரிச்சிருக்காரு இல்லைங்களா ஒவ்வொரு குணத்துக்கும்.
ம் ம் ம்.
ம், ம், ம். ஆமா மேடம்.
ஒவ்வொரு மனநிலைக்கும் எட்டு எட்டு மருந்து மலர் மருந்துகளை பிரிச்சிருக்காரு. அதுல நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு கிளைண்ட்ஸ் வராங்கனாக்கா அவங்க கிட்ட முதல்ல நம்ம செவி கொடுத்து நம்ம கேட்கணும். அவங்க என்ன பேசுறாங்கன்னு. நம்ம எதுவுமே பேசக்கூடாது. அவங்க என்னெல்லாம் பேசுறாங்கன்ட்டு கேட்டுக்கிட்டு அவங்களுடைய மனநிலை என்ன மாதிரி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மருந்து செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது கரெக்டா அது வந்து இதுவாகும் சார்.
ம். ம். ம், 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 ம். பயம்னா எத்தனை மருந்துகள் இருக்கு மேடம்?
பயத்திலேயே இருக்கு சார்.
பயத்துக்கான
ரெண்டு மூணு ரெண்டு மூணு மருந்து இருக்கு. ஆஸ்பென் இருக்கு உங்களுக்கு.
ம்.
உம் இன்னும் ரெண்டு மூணு மருந்துங்க இருக்கு உங்களுக்கு.
தெரிந்த பயம், தெரியாத பயம்,
தெரிந்த பயம், தெரியாத பயம், இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அதுக்கு நம்ம
அப்புறம் கவலை தோய்ந்த முகம், அதுக்கப்புறம் வந்து காரணம் தெரியாத, இதுக்கெல்லாம் வந்து உள்ளது.
ஆமாங்க
அதுக்கப்புறம் வந்து மொத்தம் முப்பத்தெட்டு மருந்துகள் தானே மேடம்?
ஆமாங்க சார்.
சரிங்க. ஆ நன்றிங்க மேடம். இது வந்து வேற ஏதாவது புத்தகங்கள் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க மேடம். நான் அது வாங்கி படிக்கிறேன் மறுபடியும். இதுல நிறைய சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா சார். புத்தகத்துல புத்தகத்துல ஒரு காமா தான் சார் கொடுப்பாங்க.
குழந்தைக்கு சொல்லி.
பட் வந்து நம்ம நிறைய கிளைண்ட்ஸை பார்க்க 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 நம்ம வந்து அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம மனநிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம தான் சார் சூஸ் பண்ணணும். இது நம்ம
ம், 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 ம். இந்த வீக்கான குழந்தைன்னா அது
புரியுதுங்களா? நீங்க புக்கை வச்சு ஒண்ணுமே, நீங்க புக்கை வச்சு நம்ம நாலேஜ வேணா இது பண்ணிக்கலாம். பட் ஆனா நம்மளுடைய அனுபவத்துல ஒண்டிதான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கும் போது தான் நம்ம ரிசல்ட் எடுக்க முடியும்.
ம். ம், ம், ம். இந்த மேடம், இந்த கணவன் மனைவி ஒற்றுமை, அடங்காப்பிடாரி மனைவி, பேச்சை கேட்காது, இவங்களுக்கு வந்து மேடம் ஆலிவ், மஸ்டர்ட், இந்த வில்லோன்னு கொடுக்குறீங்க மேடம். இந்த வில்லோங்கிறது வந்து மாமியார் குறை சொல்லக்கூடியவங்க தான் வில்லோன்னு வரும்.
ம் இல்ல சார், இதுவும் அப்படிதானே.
மஸ்டர்ட்னா வந்து ஹைப்போ
மனைவி கணவன் மனைவி என்ன சொல்றாங்க அதே மாதிரி குறை தானே சொல்லி சொல்லி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல தானே வருது எல்லாமே. அதனால நம்ம இந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணி கொடுக்கும் போது அந்த பிரச்சனை எல்லாம் போகும்.
ம், ம். ஆ, அந்த மஸ்டர்டுங்கிறப்ப ஹைப்போகான்ட்ரியாசிஸ்ன்னு சொல்லக்கூட மனச்சோர்வு வருது. அது இங்க கணவன் மனைவிக்கு மனச்சோர்வு வருதுங்களா?
ஆஹ் மஸ்டர்டு வந்து ரெண்டு பேரையுமே ஒரு சந்தோஷத்துக்கு ஆக்கும் சார். இது மஸ்டர்டுன்றது வந்து ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணும் இது.
ஓஹோ மேடம், அந்த ஆலி ஆலிங்கிறது வந்து எப்படி மேடம், என்ன மேடம் சொல்லுது?
ஆலிவ் வந்து உங்களுக்கு ஒரு உடல் வலிமை கொடுக்கும், உடல்ல இருக்கிற சோர்வை போக்கும். ஒரு சில பேருக்கு சோர்வு இருந்தாலும் வந்து ஒரு சிடுசிடுப்பா இருப்பாங்க. அது புரியுதுங்களா?
ம், ம், ம். ம், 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 ம்.
இப்ப கணவன் வந்து ஒரு சோர்வா இருப்பாரு.
புரியுது மேடம்.
இப்போ வந்து சொல்ல முடியாம மனைவி கிட்ட வந்து சிடுசிடுப்பு தனம காமிப்பாரு. இதுலயே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் இல்லைங்களா?
ம், ம், ம்.
இப்ப இந்த ஆலிவ் கொடுக்கும் போது என்ன ஆகும்னா உடம்பு நல்ல ஒரு இப்போ ஃபாஸ்டிங் இருக்கும். இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு ஃபுல் டே இன்னைக்கு ஒன்னும் தண்ணி குடிக்காம இருக்கிறவங்களுக்கே இந்த ஆலிவ் கொடுக்கும் போது ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி வரும்.
ம்.
அந்த பசின்றதே கிடைக்காது, நல்ல ஒரு புத்துணர்ச்சியா இருக்கலாம்.
ம் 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 மேடம், இந்த இந்த ஆலிவ் இந்த வில்லோ இருக்குல்ல மேடம், வில்லோங்கிறது வந்து மற்றவர் மேல் குற்றத்தை சுமத்துவாங்க.
ம்.
இப்ப மாமியார் இருக்காங்க, மருமகன் இருக்காங்கன்னா அந்த மருமகன் வந்து மாமியார் மேல குற்றத்தை சுமத்துவாங்க.
ஆமா, நிறைய இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
அதே மாதிரி மாமியார் வந்து
இது நம்ம நிறைய இதுக்கு க- நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த வில்லோவை, சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ. அப்புறம் மேடம், இந்த பைனுங்கிறது வந்து என்ன மேடம்? அந்த பைனுங்கிற வந்து ஆஹ், தன்னைத்தானே தானே குற்றம் சுமத்த, இன்னும் கொஞ்சம் நல்ல இதை செய்யலாமா அப்படிங்கிறப்ப இந்த இந்த கணவன் மனைவிக்கு இது எப்படி மேடம் பொருந்தும்?
பையன் வந்து சொல்லவே இல்லைங்களே நான். இந்த கணவன் மனைவிக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமையா வாழ்றதுக்கு பையன் சொல்லி வைன் தானே சொன்னேன் நானு.
இல்ல, அது கடைசியா கடைசியா சொன்னீங்க சண்டையிடும் அப்படின்னு சொன்ன.
கடைசியா olive, willow, vine, vine, W I N E, vine, V I N E, vine வரும்.
ம் wine சொன்னீங்களா? சரிங்க, நான் பைன் நினைச்சிட்டேன்.
ஆமா.
சரிங்க மேடம், thanks madam. நல்லா அந்த புத்தகம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, அதையும் கொஞ்சம் பா.
Thank you, thank you sir. நிறைய கேள்வி கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றிங்க மேடம், நன்றிங்க madam.
Thank you sir, thank you sir. வேற யாருக்காவது டவுட் இருக்கா?
யாருன்னா வேற யாருக்குன்னா மலர் மருத்துவர்ல கேள்வி என்ன கேட்கலாம். யாருக்குன்னா டவுட் இருக்கா? கேளுங்க சார், கேளுங்க கேளுங்க. ரகுராம் கேளுங்க. ரகுநாதன் கேள்வி இருக்கா?
இல்ல சார்.
மேடம் ஃபேமிலி பிரச்சனை பத்தி கேட்டிருந்தால அது ரிலேட்டடா சொல்லிட்டு முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
ஆஹ் இந்த காலகட்டத்துல வந்து நிறைய கோர்ட்டு டைவர்ஸ் அந்த மாதிரி வீணான கவுன்சிலிங் அந்த மாதிரி நிறைய போறதுக்கு நம்மளுடைய பேட்ச் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கிற மருந்துகளையே நம்ம வந்து இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம என்னென்ன மனநிலைன்ட்டு அந்த மாதிரி கொடுத்துட்டு அவங்கள நல்லபடியா நம்ம வந்து நமக்கு நாமே நம்ம சரி பண்ணிக்கலாம் சார். நம்ம சரி பண்ணும் போது நம்மளுக்கு ஆஹ் நம்ம குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். வேற எந்த ஒரு பிரச்சனையிலும் போகாம இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு தீர்வு. ஹலோ,
மேடம்
சொல்லுங்க சார்.
மேடம் அந்த கோர்ட்டு கேஸ் இருக்கிறதுக்கு அது கோர்ட்டு கேஸ், ஹலோ, நீதிமன்றம்.
சொல்லுங்க சார். இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நம்ம என்ன கேரக்டர்ல அவங்க என்ன மனநிலையில இருக்காங்க, எதனால பிரச்சனை வருது, அஹ் பிரச்சனைன்றது வந்து ஒரே பிரச்சனை கிடையாது, நிறைய பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா?
ம்
அந்த எதுக்கு நம்ம போவாத இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மலர் மருந்து எடுத்துட்டு நம்ம வந்து அந்த தீர்வை நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம்
அந்த மாதிரி எல்லாம் இப்போ கணவன் மனைவிக்குள்ள நிறைய டிவோர்ஸ், நிறைய வந்து விட்டு கொடுத்து இல்லாத வசி தானே இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு.
ம்
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம ஒரு சின்ன விஷயத்துக்கோசரமே நிறைய பேர் பிரிஞ்சிடுறாங்க.
ம் ம்
நமக்கு ம- மனசு கஷ்டமா இருக்கு சார். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஃப்ளவர் மெடிசன் இருக்க இருக்கிறது வந்து நம்ம இந்த மாதிரி கொடுக்கும் போது நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேங்க சார்.
ம் ம்
நான் நிறைய பேர் கொடுத்து டிவோர்ஸ் வரைக்கும் ஆனவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து நல்லாவே இருக்காங்க சார் அவங்க.
டிவோ டிவோர்ஸ் கேட்கல மேடம், நான் சிவில் கேஸ் சொல்றேன். நில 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 சம்பந்தமான கேஸ் சொல்றேன். நில சம்பந்தம், வீடு சம்பந்தமா.
உம் எல்லாத்துக்குமே இருக்குது சார், எல்லாத்துக்குமே இருக்குது. ஆஹ் எல்லாத்துக்கும் இருக்குது.
அதுக்கு அது காம்பினேஷன் மருந்து சொல்லுங்க மேடம்.
அது தனிப்பட்ட முறையில நீங்க கேளுங்க, நீங்க நான் சொல்றேன் நான்.
சரிங்க மேடம். ஐயாட்ட ஐயாட்ட நம்பர் வாங்கிக்கிறேன் மேடம். ஐயா ஐயா உங்க நம்பர் கொடுங்க ஐயா.
ஓ
சார் ஐயா ஐயா உங்க நம்பர் கொடுங்க.
ஆ கொடுக்குறேன் கொடுக்குறேன். வேற என்ன கேள்வி இருக்கா? முடிச்சுக்கலாமா?
சொல்றது கொஞ்சம் பொறுமையா சொன்னா கொஞ்சம் குறிப்பு எடுக்க கொஞ்சம் சௌகரியமா இருக்குங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
ம் ரெக்கார்டிங்ல வரும் சார், எல்லாமே ரெக்கார்டிங்ல வரும். நீங்க பொறுமையா உட்கார்ந்து நீங்க உன்னிப்பா கவனிச்சு எல்லாமே எழுதிக்குங்க.
சரிங்க, நன்றி நன்றிங்க மேடம், நன்றிங்க மேடம்.
பதிமூணு ரெக்கார்டிங் இருக்கு உள்ள ஃப்ளவர் ரெமடி. அது இல்லாம புக்கே குரூப்ல போட்டு வச்சிருக்கேன், எல்லாமே இருக்கு. பொறுமையா தேடி படிங்க, எல்லாமே ஏ டு இசட் எல்லாமே இருக்கு. ஓகேவா? Thank you so much.
சரிங்க சரிங்க, நன்றிங்க ஐயா.
முடிச்சுக்கலாம் madam. Thank you thank you.
Okay sir, thank you. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.